அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அன்பார்ந்த Peace Nikkah Matrimony அன்பிற்கு உறவுகளை, அல்ஹம்துலில்லாஹ். பதினெட்டாம் சுயவர நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் ஏற்கனவே உங்க அறிந்திருந்த விஷயம், ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாச்சு. வரக்கூடிய மே மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திருச்சி மாநகரிலே ஜமால் முகமது காலேஜினுடைய வளாகத்தில் அந்த பள்ளிவாசல் எதிரில் அமைந்துள்ள V S Mohammed Ibrahim A C ஹாலில் இன்ஷா அல்லாஹ் இரு பெரும் பிரிவுகளாக நடக்க இருக்கிறது. அனைத்து வாசியுங்கள். அந்த பதினெட்டாம் சுயவர நிகழ்ச்சி பற்றிய ஒரு மூன்று முக்கியமான விஷயங்கள். ஒன்று என்ன அப்படின்னா, அந்த பதினெட்டாம் சுய நிகழ்ச்சி அறிவிக்கப்பட்டாச்சு. அதற்கு ஏகப்பட்ட ப்ரொமோஷனுடைய வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ப்ரொமோஷன் எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதை பற்றிய ஒரு விஷயம். இரண்டாவது, அந்த பதினெட்டாம் சுய நிகழ்ச்சிக்கு ஏன் ப்ரொமோஷன் செய்யணும்? இரண்டாவது, செஞ்சா என்ன நன்மை கிடைக்குது உங்களுக்கு? ஸோ இந்த மூன்று விஷயங்களை பற்றி ஒரு முக்கியமான கருத்துக்கள். ஒன்று என்ன அப்படின்னா, ஜனவரி ஆறாம் தேதி வந்து பதினாறு சூரிய நிகழ்ச்சி வச்சிருந்தோம். நம்ம நினைச்சதை விட ரெண்டு மணி கூட்டம் அதிகமாக வந்ததுனால பல பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களால் வர நம்ம பார்க்க முடியல, பேச முடியலன்னு சொன்னாங்க. ஸோ அதற்காக வேண்டி என்ன செஞ்சோம், இன்ஷா அல்லாஹ் இருபத்தாறாம் தேதி ஜனவரி மாதம் மக்கள்கிட்ட வந்து யூடியூப் வாயிலாக அடுத்த சுய நிகழ்ச்சி எங்கே வைக்கலாம்னு கருத்து கேட்டோம். ஸோ முப்பத்தி ஒன்று கூறும்படி கூறியிருந்தோம். எல்லா மக்களும் திருச்சியில் அதிகமான கூ கூறியிருந்த காரணத்தினால பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி இன்ஷா அல்லாஹ் V S Mohammed Ibrahim A C ஹாலை புக் பண்ணோம். ரெண்டாம் தேதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு லட்சம் பிட் நோட்டீஸ் நம்ம பின் அச்சடிச்சு தமிழ்நாட்டில் இப்போ தப்லீக் இஸ்திமா நடந்துகிட்டு இருக்கு ஒரு பத்து இடங்கள்ல. அந்த பத்து இடங்கள்லுமே பெரும்பான்மையான உழைப்புகள் செஞ்சு, உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, அங்கிருந்து பசங்களை அந்த பிட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ற பசங்க லேபரை அரேஞ்ச் பண்ணி காலை பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து, லஞ்ச் கொடுத்து, டின்னர் கொடுத்து, அங்கே நோட்டீஸ் இஷ்யூ பண்ண செஞ்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் யூடியூப் ப்ரொமோஷன் செஞ்சு, அதுக்கு மட்டும் இல்லாமல் புதன்கிழமை திறந்து நாளிதழ விளம்பரம் கொடுத்து, முக்கியமாக வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஜும்மால நோட்டீஸ் செஞ்சு, திருச்சி அப்படின்னா திருச்சியில் இரநூறு கிலோமீட்டர் வரல நம்ம நோட்டீஸ் இஷ்யூ பண்றோம். இதெல்லாம் செஞ்சு கஷ்டப்பட்டு இந்த ஒரு வரனை நம்ம கொண்டு வர முயற்சி பண்றோம். இவ்வளவு விளம்பரம் செஞ்சாலும் ஒரு நாளைக்கு பத்து கால் வரும். அந்த பத்து கால்ல வந்து சரியான வரனை தேர்வு செஞ்சு அதை ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். அப்ப எவ்வளவு பெரிய உழைப்பு செய்ய வேண்டியது இருக்கு. அப்படி செஞ்சதுனால என்ன கிடைக்குது அப்படின்னா, புதிய ஆண் பெண் வரன்கள் உள்ள வருது. குறிப்பா இன்னைக்கு பெண்ணின் வரன்கள் வந்து அதிகமா இன்னைக்கு தேவை இருக்கு. ஸோ பெண்ணின் வரன்கள் வருது. அப்படி வந்ததுனால அடுத்து என்ன பலன் அப்படின்னா, நீங்க இலகுவாக நிக்காக முடிக்க உங்களுக்கு வரன் ஈஸியா கிடைக்குது. உதாரணத்துக்கு நீங்க பதினெட்டாம் சுயவரம் வரும்போது அதிகமான புது புது வரன் வரவருடைய பெற்றோர் வரனால நீங்க வரங்களை தேர்வு செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க ஆன்லைன்ல பார்க்கும்போது புதிய வரன் வந்திருக்கும், நீங்க ஆபீஸ்க்கு வந்துட்டு புதிய வரன் வந்திருக்கும். ஸோ புதிய வரன் வந்ததுனால நீங்க இலகுவா வரன்களை தேர்வு செய்ய முடியும். அப்ப இந்த ப்ரொமோஷன் வந்து முக்கியமான அடித்தளமான அமைஞ்சிருக்கு. ஆகவே பொறுமை காத்து வரன்களை தேர்வு செய்யுங்க. பதினெட்டாம் சுய நிகழ்ச்சி இன்ஷால்லா கண்டிப்பா மற்ற மக்கள்கிட்டையும் சொல்லுங்க, நீங்களும் கலந்துக்கிறங்க. இந்த பதினெட்டாம் சுய நிகழ்ச்சியின் மூலம் இன்னும் அதிகமான நிக்காஹ் நடக்க நம்ம துவா செய்கிறோம், முயற்சி செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.